மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். PET CT கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided brachytherapy மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
அந்த சைடு போங்க. ஏ டேய் டேய். விக்கி, பின்னாடி வந்துருங்க. அவர் விட்டுருங்க.
இல்லை, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அவங்க முக்கியத்துவம்.
போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. சித்தபேசா சிவ சிதம்பரம் ஆரூரா தியாகேசா. சுவாதி சிற்றம்பலம் மன்னி நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோ குறைவில்லை. கண்ணி நல்ல அகதோறும் கழுமல வளநகர் பெண்ணி நல்லாளுடும் பெருந்தகை இருந்ததே. வாயதுரு சிற்றம்பலம் கபாய் கிரகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. ராஜாதிராஜாய யம்மைஸ்மாய குர்மஹே மகே காமகாமாய ஸ்ரீ மகாதேவாய நமோ நமः. யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. ஸ்ரீ மகாதேவாய நமோ நமः. லக்ஷ்மீகணாசார பூஜா கரிஷ்யே கரிஷ்யாமி. மகாகணபதி பூஜாய நமோ நமः.
மாலை எடுத்து வரேன்.
அடுத்தது மேடம்.
மாலை கொடுமா.
கையில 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 வாங்கிக்கோங்க.
நம சிவாய நம சிவாய சிவாய நம சிவாய. யஜமானஸ்ய சங்கல்ப பூஜா கரிஷ்யாமி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கல்வியையும் துறை அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும், மதிப்புக்குரிய சட்டமன்ற நாடாளுமன்ற துணை மேயர் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சி துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரும் எழுந்து
எக்கணமும் அதிசிறந்த திராவிட திருநாடும் தக்க சிறு புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனகே, தமிழனகே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே.
வருகை தந்துள்ள மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும், உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்பு ஈரோடு மாவட்ட ஆட்சியர், மேயர், துணை மேயர், கல்லூரி கல்வி இயக்குனர், திமுக கட்சியினுடைய அனைத்து
வந்து சிறப்பு விருந்தினர்களுக்கு புத்தகம் மற்றும் சால்வை அணிவித்து சிறப்பு சேர்க்கப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கு மண்டல இயக்குனர், இணை இயக்குனர் அவர்கள் தற்போது சால்வை அணிவித்து மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து
வருகிறது. அண்ட் SC ST 275 பேருக்கு ஸ்காலர்ஷிப் வழங்கப்பட்டு வருகிறது. எல்லாருக்கும் நல்லா தெரிந்தது நான் முதல்வர் திட்டம். அந்த நான் முதல்வன் திட்டம் இந்த கல்லூரியில உயர்கல்வியை வந்து உயர்த்த தமிழக அரசு 4 பொன்னான திட்டங்களை வந்து அறிவித்துள்ளது. ஏற்கனவே தமிழகத்துல கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு 1,06,000 பேர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அரசு கல்லூரி
கல்லூரி கல்வி ஆணையர் அவர்கள் தற்போது விளக்க உரையாற்ற உள்ளார்கள்.
மாண்புமிகு துணை மேயர் அவர்களுக்கும், பத்திரிகைத்துறை நண்பர்கள், காவலர்கள், பொதுமக்கள், மாணவர்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த
கல்லூரியுடைய சிறப்புகளை தெளிவாக எடுத்து உரையாற்றியிருக்கிற உயர்கல்வித்துறையில் சிறந்த அங்கமாக வழங்குகிற கல்லூரி கல்வி இயக்ககம் அறிவித்திருக்கிறோம். அந்த வகையில் உடனின்று உழைத்த பாடுபட்ட அதற்கு அக்கறை எடுத்துக்கொண்ட மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் திருச்சி சிவா MP அவர்களுக்கும் சகோதரர் பிரகாஷ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த கல்லூரியில் நம்முடைய அருமை சகோதரர் சொன்னதை போல 11 இளநிலை பாடப்பிரிவு, 3 முதுநிலை பாடப்பிரிவு, 11 ஆராய்ச்சி படிப்புகளுடன் செயல்படுகிற அற்புதமான கல்லூரி. அதைவிட மிக சிறப்பு, பத்திரிகையாளர்களுடைய கவனத்திற்காக சொல்கிறேன், அதைவிட மிக சிறப்பு இந்த கல்லூரியில் பயிலுகிற இளநிலை இளங்கலை ஆண்கள் 376, பெண்கள் 567. முதுகலை பெண்கள் 44, ஆண்கள் 32. ஆக பெரியார் எந்த பெண் உரிமையை விரும்பினாரோ அவர் பிறந்த மண்ணில் நடக்கக்கூடிய கல்லூரியில் பெண்கள் ஆண்களை விட அதிகம் என்றால் இதுதான் கலைஞரின் கனவு, பெரியாரின் கனவு, அண்ணாவின் கனவு, திராவிடத்தின் கனவு. அதை செயல்படுத்துகிற முதல்வர் தன்னகரில்லாத முதல்வர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி என்பதை பெருமையோடு நன்றியோடு நாம் பாராட்ட வேண்டும், வாழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் உண்டு. இந்தியாவில் தமிழ்நாடு உயர்கல்வியில் முதலிடத்தில் இருக்கிறது.
மற்ற மாநிலங்கள் எல்லாம் நமக்கு பின்னால். அதற்கு வலு சேர்க்க நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், 7.5% இடஒதுக்கீடு திட்டம் என்று இந்த கல்லூரியில் படிக்கிற அனைத்து மாணவ மாணவியரும் அரசின் திட்டத்தால் பலனடைகிறார்கள் என்று சொன்னால் இதைவிட ஒரு நல்ல ஆட்சி எந்த மாநிலத்திலும் இல்லை என்பதற்கு அடையாளம் சிக்கய்ய அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரி ஈரோடு என்பதற்கு சான்று என்பதை நான் பெருமையோடு எடுத்துச் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் ஒரு ஒப்பற்ற விழாவை துவங்கியிருக்கிறோம். இனியும் பல நிகழ்வுகளுக்கு வர இருக்கிறோம். எனவே வந்திருக்கிற மாணவ செல்வங்கள் இனி வருங்காலங்களில் பெருமையோடு படித்து இந்த கல்லூரிக்கு புகழ் சேர்த்திட வேண்டும். அன்பு தலைவர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு விழா பேச்சு போட்டிக்கு இதே கல்லூரிக்கு வந்து பேராசிரியர் பெருமக்களை சந்தித்தேன், முதல்வரை சந்தித்தேன், மாணவ செல்வங்களை சந்தித்தேன். நாடு முழுவதும் பல கல்லூரிகளில் நான் போட்டி நடத்துவதற்கு சென்றிருந்தாலும் நான் அறிந்தவரை தெரிந்தவரை அமர்ந்திருந்த 4 மணி நேரமும் பெரியார் திராவிடம் என சிந்தித்து சிந்தித்து உட்கார்ந்திருந்த ஒரே கல்லூரி நம்முடைய சிக்கையா அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரி ஈரோடு என்பது எங்களுக்கு கிடைத்திட்ட பெருமை. அந்த வகையில் உதவி புரிந்திருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்.
இங்கே இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள், அதை இந்த நேரத்திலே நான் நினைவு கூறுவது என்னுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். இந்த கல்லூரியை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால்
தொடர் நடவடிக்கை மேற்கொண்ட நம் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் பேருரையாற்ற.
பல முன்னேற்றங்களை இந்த கல்லூரிக்குள்ளே நாம் செய்திருக்க முடியும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆனால் காலதாமதமானாலும் இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் இதிலே என்னென்ன நீங்கள் கேட்கிறீர்களோ அத்தனையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அதே போல மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த கல்லூரி வளாகத்திலே பல திட்டங்களை நாம் உருவாக்குவதற்கும் இந்த கல்லூரியினுடைய கட்டமைப்பை சீர் செய்வதற்கும் ஒழுங்கு செய்வதற்கும் என்ன திட்டங்களை வேண்டுமானாலும் கொடுப்பதற்கு தயார் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே இங்கே வந்திருந்த பொழுது அந்த அறிவிப்பை கூட செய்து சென்றார்கள். அதே போல நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள் இந்த கல்லூரியிலே ஒரு பெரிய விளையாட்டு மைதானத்தை அமைப்பதற்கு நான் உறுதுணையாக இருப்பேன், செய்வேன் என்று நம்மிடத்திலே உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார்கள்.
இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், நீங்க எங்க போய் பார்த்தாலும் இவ்வளவு ஒரு அருமையான அமைப்போடு ஒரு கல்லூரி பார்ப்பது என்பது கடினம். அந்த இடம் அப்படி அமைஞ்சிருக்கு. எனவே அதை மிகச்சிறப்பாக கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணமாக இருக்கிறது. எனவே இந்த கல்லூரிக்கு தேவையான மேலும் உயர்கல்விக்கு இந்த வாய்ப்பை கண்டிப்பாக நம்முடைய அமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். அவரை இந்த நிகழ்ச்சிக்காக உடனே வர வேண்டும் என்று நான் அழைக்கவே இல்லை. என்ன சட்டமன்றத்தில் பார்த்து கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு அண்ணா இந்த மாதிரி உடனே அந்த நிகழ்ச்சி நடத்தணும்னா என்ன இவ்வளவு அவசரமா சொல்றீங்களேன்னு, இல்லை செஞ்சே ஆகணும் என்று சொன்ன காரணத்தால் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்பவே நான் நினைச்சேன், கண்டிப்பா இந்த கல்லூரிக்கு வேண்டிய அத்தனை திட்டங்களும் மிக ஃபாஸ்டா நடக்கும் என்பதிலே எனக்கு அப்பொழுதே நம்பிக்கை வந்தது. அதற்கு பின்னாலே முதலமைச்சர் இடத்துல போய் இந்த பெயரை பற்றி கேட்பதற்காக போன பொழுது அவரிடத்திலே அவர் சொன்னது ஒன்றே ஒன்று, இந்த கல்லூரி எவ்வளவு சிரமத்துக்கு இடையிலே அன்றைக்கு துவக்கி இருக்கிறார்கள், எவ்வளவு பயன்பெற்றிருக்கிறது. எனவே அந்த சிக்கையா என்பது கண்டிப்பாக அது அரசு கல்லூரியாக இருந்தாலும் அந்த பெயர் அதிலே இருக்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய அமைச்சரிடத்திலே அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் இன்றைக்கு இந்த பெயர் அருமையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கல்லூரியினுடைய வளர்ச்சி இன்னும் பெரிதாக இருக்கும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். கட்டிடங்கள் தேவைப்படுகிறது. பழைய கட்டிடங்களை புதுப்பிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதையெல்லாம் நிச்சயமாக விரைவாக செய்வதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். அதற்கு அமைச்சர் அவர்களும் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களும் நிச்சயமாக துணையாக இருப்பார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதே போல ஒரு உத்தரவாதத்தை உங்களுக்கு நாங்கள் தருகிறோம். பெண்கள் தனியாக விடுதி வேண்டும், ஆண்களுக்கு தனியாக விடுதி வேண்டும். அதே போல இங்கே பணியாற்றுகிற ஆசிரியர் பெருமக்கள் மற்ற பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் குவார்டர்ஸ் வேண்டி இருக்கிறது. இது அத்தனையும் செய்வதற்கான நடவடிக்கை மட்டும் எடுக்கப்படும் என்பதை உங்களுக்கு நான் உத்தரவாதமாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்றைக்கு இந்த கல்லூரியை அரசு கல்லூரியாக அறிவித்தார்களோ அடுத்த நாளே நானும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றவர்களெல்லாம் சேர்ந்து வந்து எல்லாவற்றையும் சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்துவிட்டு அந்த எல்லையை வரையறுக்க சொன்னோம். நிச்சயமாக இதற்கு ஒரு சுற்றுச்சுவர் அமைக்கப்படும் என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். 2-3 ஆண்டு காலத்திற்கு முன்னாலேயே நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்களோடு பேசி அதற்கான ஒரு திட்டமும் வகுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்து டெல்லியிலே இந்த ஃபைல் வரும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மிகப்பெரிய முயற்சியை எடுத்துக்கொண்டார். இங்கே ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த கிருஷ்ணன் உண்ணி அவர்கள் இதில் அக்கறை எடுத்துக்கொண்டு நமக்கு செய்தார். அங்கே பார்த்தசாரதி என்ற ஒரு அதிகாரி, அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவர் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு செய்திருக்கிறார். அதெல்லாம் துறையிலே செய்யக்கூடிய பணிகள். ஆனால் அமைச்சரிடத்திலே போய் பேசி இதை செய்வதற்கு நமக்கு மிக உதவியாக இருந்தவர்கள், அதை செய்தவர்கள் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்கள், அதே போல நம்முடைய பிரகாஷ் அவர்கள், அதே போல நாடாளுமன்ற உறுப்பினர் அந்தியூர் செல்வராஜ் அவர்கள். அவர்கள் எடுத்த முயற்சி மிக கடுமையான முயற்சி. பிரகாஷுக்கு தெரியும், இந்த கோப்பை வாங்கிக்கிட்டு வரலன்னா ஈரோட்டுக்குள்ளேயே விடமாட்டோம்னு தெரியும் அவருக்கு. நான் அவருக்கு முதல்லயே சொல்லிட்டேன், இந்த உத்தரவு வாங்கிக்கிட்டு தான் நீங்க இங்க வரணும்னு சொல்லிட்டேன். எனவே போய் அவர்களோடு உட்கார்ந்து அந்த உத்தரவை இன்றைக்கு வாங்கி வந்து இந்த கல்லூரி இன்றைக்கு அரசு கல்லூரியாக தரம் பெற்றிருக்கிறது என்பதுதான் நமக்கு இருக்கிற மகிழ்ச்சி. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய ஈரோடு சிக்கய்ய நாயக்கர் கல்லூரியை அரசு கல்லூரியாக மாற்றுவதற்கு மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு செய்திருக்கிறார்கள். இந்த கல்லூரியிலே பல்வேறு முன்னேற்றங்களை செய்வதற்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அக்கறை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல துணை முதலமைச்சர் அவர்களும் அக்கறை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய உயர்கல்வி அமைச்சர் அவர்களும் மிகுந்த அக்கறையோடு உடனடியாக இதற்கான நிகழ்ச்சி நடத்தி கல்லூரியை வளர்ச்சிக்கு தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. எனவே அவர் இப்பொழுது இந்த கல்லூரியினுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், என்னவெல்லாம் அவர் செய்து கொடுக்க போகிறார் என்பதை உங்களிடத்திலே அவர் சொல்லுவார்.
தமிழகத்தினுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவருடைய விவேகமான உயர்கல்வித்துறை மீது இருக்கிற அக்கறையின் தொடர்பாக எடுத்துக்கொண்ட பெருமுயற்சியின் அடிப்படையில் மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர், மூத்த அமைச்சர் அண்ணன் அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினரும் எடுத்துக்கொண்ட தொடர் முயற்சியின் காரணமாக 3 ஆண்டுகளுக்கு மேலாக அறிவிக்கப்பட வேண்டிய அரசு கல்லூரி என்ற நிலை தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இடையிலே ஏற்பட்ட இடர்பாடுகளை எல்லாம் களைந்து சட்டப்பேரவையில் தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டத்தை நிறைவேற்றி குடியரசுத் தலைவருக்கு ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டு கோப்புகள் அங்கு சுணக்கமாக இருந்த நேரத்தில் நம்முடைய மாவட்ட அமைச்சர், மூத்த அமைச்சர், வீட்டு வசதித்துறை அமைச்சர் தான் நாடாளுமன்ற உறுப்பினரிடத்தில், மாநிலங்களவை உறுப்பினரிடத்தில் சொல்லி வேகப்படுத்தினார். அதற்கு எல்லா நிலையிலும் முன்னதாக இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் தற்போது இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரும் உறுதுணை புரிந்தார்கள். அந்த வகையில் சிக்கய்ய நாயக்கர் கல்லூரி ஈரோடு என்பது இன்று முதல் சிக்கய்ய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஈரோடு என்ற பெயரில் இப்பொழுது இன்று முதல் அழைக்கப்படுகிறது. அதில் எந்த பெயர் வைக்க வேண்டும் என்று முதல்வரிடத்தில் அரசு கலை அறிவியல் கல்லூரி ஈரோடு என்று நான் தெரிவித்த பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்துக்கொண்ட அந்த ஈகை உள்ளம், பெருமை மிகுந்த குணம் என்னவென்றால், ஏற்கனவே இருந்த சிக்கையர் என்ற பெயரை எடுத்துவிட்டு கல்லூரி பெயர் கூடாது, அது ஈரோட்டிலே பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பட்டம் பெறுவதற்கு பல ஆண்டுகள் தொடர்ந்து சிறப்போடு நடந்த கல்லூரி. எனவே அரசு கல்லூரியாக இருந்தாலும் சிக்கைய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியாக இருக்க வேண்டும் என்று திருத்தம் தந்து இந்த பெயர் வருவதற்கு காரணமாக இருந்த தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இந்த கல்லூரியின் மீது முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் எடுத்துக்கொண்ட பெருமுயற்சியின் காரணமாக தான் இங்கே விளையாட்டு அரங்கம், IAS IPS பயிற்சி அகாடமி மற்றும் புகழ்பெற்ற நூலகம் இவைகளெல்லாம் நமது கல்லூரி வளாகத்துக்குள் வருவதற்கு, இந்த இடத்தில் வருவதற்கு மிகவும் சிறப்பான முறையில் துணை புரிகிற முதலமைச்சராக நம்முடைய முதல்வர் இருக்கிறார். விழாவிலே மூத்த அமைச்சர் குறிப்பிட்டதை போல பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகத்தை போல, கலைஞர் நூற்றாண்டு நினைவு நூலகத்தை போல பெரியார் பிறந்த மண்ணிலோ மிகப்பெரிய ஒரு நூலகம் கொண்டு வருவதற்கு அனைத்து விதமான முயற்சியும் மேற்கொள்வோம். முதலமைச்சர் அதில் மிகுந்த ஆர்வத்தோடு இருக்கிறார் என்பதையும் எடுத்துச் சொல்லி, தற்போது இருக்கக்கூடிய இந்த கல்லூரியுடைய உள்கட்டமைப்பு, புதிய கட்டிடங்கள், விடுதிகள், சுற்றுச்சுவர், ஆய்வகங்கள், வகுப்பறைகள் இவைகள் என்னென்ன தேவை என்பதையெல்லாம் பொறுப்பேற்றிருக்கிற முதல்வரிடத்திலும் இதுவரை பொறுப்பாக இருந்த முதல்வரிடத்திலும் நம்முடைய துறையின் சார்பாக ஆணையர் அவர்கள் மூலமாக கருத்துக்களை பெற்றிருக்கிறோம். அவைகள் அனைத்தையும் முதலமைச்சரிடம் எடுத்துச் சொல்லி மாண்புமிகு அமைச்சர் மூலமாக செய்து தருவோம் என்ற உத்தரவாதத்தை உறுதிமொழியை வழங்குகிறோம். புகழ்மிக்க கல்லூரி அரசு கல்லூரியாக இருப்பது உயர்கல்வித்துறைக்கு கிடைத்திருக்கிற பெருமையாக சொல்லி நன்றியை தெரிவிக்கிறோம்.
அரசு
2022ல அரசு உதவி பெறும் கல்லூரியில சில இடங்கள்ல வந்து இந்த சம்பளம் வரல, 15 இதனால அமைச்சர்கிட்ட நாங்கள் பல முறை மனு கொடுத்துருக்கோம், இந்த சம்பளம் எங்களுக்கு வரல.
அரசு உதவி பெறும் கல்லூரியில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் சிலர் பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரிகளாக அறிவிக்கப்பட்ட கல்லூரிகளில் பணியாற்றுகிற சில பேராசிரியர் சிலர், இப்படி ஊதியம் தொடர்பான சில கோரிக்கை மனுக்கள் வரப்பெற்றிருக்கிறோம். அவைகள் முதலமைச்சரிடம் கலந்து பேசி, நிதித்துறையிடம் கலந்து பேசி எவ்வளவு விரைவாக அந்த ஊதிய தொகை வழங்கப்பட முடியுமோ விரைந்து வழங்குவதற்கான முயற்சியை தீவிரமான முறையில் எடுத்து வருகிறேன். நிச்சயமாக வழங்குவதற்கு ஏற்பாடு செய்வோம்.
இல்ல குறைந்தபட்சம்
பெரியார் பல்கலைக்கழக பல்வேறு புகார்கள்.
பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய நிலவரம் அனைத்து கல்வியாளர்களுக்கும் நன்றாக தெரியும். அங்கு இருக்கக்கூடிய துணைவேந்தர் மற்றும் பேராசிரியர் பெருமக்களிடம் ஏற்பட்ட இடர்பாடால் சில சில சங்கடமான சூழல் எழுந்திருக்கிறது. உயர்கல்வித்துறை உயர்ந்த இடத்தில் நின்று விசாரணை மூலம் விசாரித்து வருகிறது. சில வழக்குகள் காவல்துறை மூலமாகவும் பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. இவைகளெல்லாம் சரிபார்த்து கூர்ந்து முதலமைச்சர் நிதானத்தோடு பல்கலைக்கழகத்தின் பெருமை சீரழிக்காத வண்ணம் ஒரு சிலரால் ஏற்படுகிற இடர்பாடு கல்லூரியினுடைய பெருமையை குந்தகம் செய்யக்கூடாது என முதலமைச்சர் அறிவுறுத்தியிருக்கிறார். அவர் வழிகாட்டுதல் படி இருக்கிற சில குறுக்கீடுகள், முறைகேடான செயல்பாடுகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து உயர்ந்த பல்கலைக்கழகமாக விளங்குவதற்கு உயர்கல்வி துணை நிற்கும். அதற்கான ஆலோசனைகளை, அறிவுரைகளை முதலமைச்சரிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக செய்வோம்.
சார், பல கல்லூரிகள்ல வந்து இன்னும் பட்டமளிப்பு விழா வந்து நடத்தாமே இருக்குது. அதுக்கான துணைவேந்தர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கு.
துணைவேந்தர்கள் நியமனத்தில் ஏற்பட்டிருக்கிற இடர்பாடு எல்லோருக்கும் தெரியும். இதுவரை தமிழக அரசின் சார்பில் நியமிக்கப்பட்ட நபர்கள் உள்ளடங்கிய துணைவேந்தர் தேடுதல் குழு இருந்தது. புதிய வரைவு கொள்கை என்ற பெயரில் தமிழக அரசின் பிரதிநிதி அதில் இருக்கக்கூடாது, யூஜிசியினுடைய பிரதிநிதி தான் இருக்க வேண்டும், ஆளுநர் பிரதிநிதி இருக்க வேண்டும் என சொல்லி ஒரு அரசின் பிரதிநிதித்துவம் இல்லாமலேயே துணைவேந்தர் நியமிக்கிற அதிகாரத்தை மத்திய பல்கலைக்கழக மானியக் குழு வழங்குகிற காரணத்தால் அதை மாநில அரசு எதிர்த்திருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே தேர்வு செய்து அனுப்பிய அந்த தேர்வு குழுவை ஆளுநர் ஒப்புதல் தர மறுக்கிறார், திருப்பி அனுப்புகிறார். அவர் புதிய குழுவை போட முயற்சிக்கிறார். இதனுடைய இடர்பாடெல்லாம் சட்ட ரீதியாக களைய வேண்டும் என்பதற்காக தான் ஒரு ஆளுநருடைய பணி என்ன, அவருடைய வரைமுறை என்ன, அவருடைய செயல் என்ன என்பதை நிர்மாணிப்பதற்காக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்கிறது தமிழக அரசு. தீர்ப்பு நிலுவையில் இருக்கிறது. தீர்ப்பு நல்லபடியாக அரசுக்கு சாதகமாக மாணவர் நலன் காக்க வரும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் விரைந்து பட்டமளிப்பு விழா செய்வதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், பல்வேறு கல்லூரிகளில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரேகிங் இருக்குது, குறிப்பான கல்லூரி அது மாதிரி குழு ஏதாவது தடுக்க நடவடிக்கை எடுக்கிறதுமா? ஏன்னா ரீசெண்டாக கோயம்புத்தூர்ல கூட ஒரு காலேஜ் சொல்கிறாங்க.
ஆங்காங்கே ஏற்படுகிற மாணவர்கள் ரீதியான புகார்கள் அல்லது ஒழுங்கீனங்கள், தாய் தந்தையர் பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்புவது நன்றாக படித்து நல்ல மாணவனாக நல்ல குடிமகனாக வழங்க வேண்டும் என்பதற்காக தான். ஆனால் சமூக சீர்கேட்டால் சில இளைஞர்கள் கெட்டொழிகிற பொழுதுதான் சில சில பிரச்சனைகள் எழுகிறது. அவைகளை முழுமையாக கண்காணிக்க முதல்வர் தலைமையில் துறை தலைவர்கள், மாணவ பிரதிநிதிகள், பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துடைய பிரதிநிதிகள், பொது நல விரும்பிகள் உள்ளடங்கிய ஒரு குழுவை விரைவில் அனைத்து கல்லூரிகளிலும் அமைக்க சொல்லி முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். அதன்படி அனைத்து கல்லூரிகளிலும் இந்த குழு காலை மாணவர்கள் வருவது முதல் மாலை வீடு திரும்புவதற்கு அனுப்புகிற வரை கண்காணிக்கின்ற படலமும் தொடர இருக்கிறது. எனவே உங்கள் கருத்து எல்லா கல்லூரிக்கும் பொருந்தும் வண்ணம் செய்வதற்கு முதலமைச்சர்.